ஃபுல்லாக EGR clean பண்ணணும்னு EGR கலட்டினேன். பட் இங்கே வந்து பாருங்க, EGRோட கோரில் எவ்வளோ கார்பன் பிளாக் ஆயிருக்கு. இந்த ஹோல்லாம் பாருங்க, கம்ப்ளீட்டாக பிளாக் ஆயிருச்சு பாருங்க கார்பன்னால. இந்த ஹோல் எல்லாம் பாருங்க எவ்வளோ பிளாக் ஆயிருக்கு. இந்த ஏரியால சுத்தமாக ஒன்றுமே இல்லை பாருங்க. சேம் டைம் இந்த இடம் பாருங்களேன், ஸ்லெட்ஜி ஃபார்ம் ஆயிருக்கு. இந்த இடத்துல பாருங்க, இதுதான் வாட்டர் பேசேஜ். கூலன் வந்து சர்க்குலேட் ஆகக்கூடிய ரூட் இதாங்க. இதுக்குள்ள பாருங்க எவ்வளோ கார்பன் ஃபார்ம் ஆயிருக்கு அப்படின்னு. உங்களை வெஹிக்கிள் வந்து கூலண்டில் வெஹிக்கிளை ரன் பண்ணுங்க, வாட்டர் தான் யூஸ் பண்ண அப்படின்னீங்கன்னா இதுதான் மினரலுங்க. எக்ஸாக்டா இந்த ஸ்லெட்ஜ் சொல்றோம் இல்லையா, ஸ்கேல் ஸ்லெட்ஜ்னு, இதுதான் மினரல். வாட்டர் வந்து வேப்பரா மாறிடும். வாட்டர்ல இருக்கக்கூடிய அந்த மினரல்ஸ் சொல்லுவோம் இல்லையா, இதுல வந்து கால்சியம், மெக்னீசியம், நைட்ரேட், இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் இதுல இருக்கும், யூரியா அப்படின்னு. அந்த மினரல் தாங்க இது. இல்லைன்னா இந்த மாதிரி சகதி மாதிரி ஃபார்ம் ஆகுறதுக்கு பாசிபிள் இல்லை பாத்தீங்களா. வாட்டர் வேப்பர் ஆனதுக்கப்புறம் இந்த ஸ்கேல் ஸ்லெட்ஜ் சொல்றோம் இல்லையா, இதுதான் நம்ம வீட்டில் வந்து நல்ல சால்ட் வாட்டர்ல குளிக்கிறப்போ வீட்டில் இருக்கக்கூடிய மிரர்லாம் தெரியும். கார் சால்ட் வாட்டர்ல வாஷ் பண்ணோம்னா அந்த ஸ்லெட்ஜ் வந்து ஃபார்ம் ஆயிருக்கு, வாட்டர் ஸ்டெயின் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அதுதாங்க இது. நம்மளுக்கு கிட்னி ஸ்டோன் ஃபார்ம் ஆகுது இல்லையா தண்ணியில இருக்கக்கூடிய மினரல்னால, அது மாதிரி காரோட கூலன் பேசேஜ்ல இந்த மாதிரி தான் ஃபார்ம் ஆகும். இது வந்து இன்ஜினோட பிளாக்லையும் இருக்கும் பாருங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன ஹோல், அதுலயுமே இந்த மாதிரி ஃபார்ம் ஆகிருக்குங்க. ஸோ இது வாட்டரோட அந்த சர்க்குலேட் ஆகக்கூடிய அந்த ரூட்டை வந்து பிளாக் பண்றதுனால பாயில் ஆக ஆரம்பிக்கும், வாட்டர் சர்க்குலேஷன் இல்லாமல் இன்ஜின் ஓவர் ஹீட் ஆகும். இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் நம்ம ஃபேஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால வெஹிக்கிளை வந்து கூலண்ட் இல்லாமல் தண்ணியில மிக்ஸ் பண்ணி ஓட்டுவீங்க இல்லையா, அவங்களுக்கோட கவனத்துக்காக தான் இந்த ஒரு அவேர்னஸ் வீடியோவாக போடுதோம். இதில் பார்த்துக்கிடுங்க, இந்த மாதிரி தாங்க அடைச்சிக்கிட்டு இருக்கோம் வாட்டரோட பேசேஜில்.